Kovai மாவட்ட தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு சார்பாக தவத்திரு சிவநந்தி சுவாமிகள் அருளாசியுடன் கோவை மண்டல பெருங்கோட்டை தலைவர் புலவர் முருகன் துவங்கி வைக்க மாவட்ட தலைவர் ராஜ்குமார் தலைமையேற்று
அம்மா இங்கே தான் இருக்காங்க.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரிபொழில் குன்றையார் விருமின்றற்கடியேன், அல்லிமென் முல்லையார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன், ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன், கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன், கடவூரில் கலையந்தன் அடியார்க்கும் மங்கையானாயர்க்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன்.
சோமசுந்தர மகேஸ்வரி அவர்களின் இல்லத்தில் இல்லந்தோறும் திருவாசக முற்றோதுதல் நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றது.
அப்படி நாலு வருஷம் சொல்லிடுங்க, நாலு வருஷம் சொல்லிடுங்க.
முருகனையா வாங்க.
சாமி. சரி சரி, சரி.
இப்படி ஒவ்வொரு பெண்களாக கொடுங்க. தேங்காய்
குமார்
பத்தியோட இந்த வீட்டு
சாமி யாரும் சொல்றாங்க? பொம்பளை தண்ணி. ஐயா ஐயா, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க.
இந்நிகழ்ச்சிக்கு கூட்டமைப்பை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு ஆன்மீக தொண்டாற்றினார்கள். இந்நிகழ்ச்சி ஒவ்வொரு மாதமும் ஒருவர் இல்லத்தில் தொடர்ந்து நடைபெறும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் இந்நிகழ்ச்சியை தங்களது வீட்டில் நடைபெற செய்து இறையருளை பெறுமாறு தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
பிடியதன் உருகுமை குளமிகு வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினன் மிகுகொடை வடிவினற்பயில் வழி வளமுறை இறையே. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலாள் வானோரு மானை முகத்தானை காதலால் வணங்குவான்.
இங்க வாங்க, இங்க வாங்க.
தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை வையவே கொடு போந்து பாசமெனும் தாளுருவி உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. காதல் பிறப்பு என்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலில் மிக்கு அணியிழையார் களவியிலே விழுவேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதறொடு திருவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோ. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. நன்மங்களம் வாழ் ஏகாம்பரனே, நலம் பல தருவாய் ஈஸ்வரனே, காமாட்சி உடனுரை ஏகாம்பரா, கைலை நாதனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் அரகர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே.